Hi friends, welcome to Kanaka's Adupangarai.
Hi.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இருக்கிற காய் வச்சு காய் சாதம் மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு.
ஓகே.
ஓகேவா? அதுக்கு வந்து பூண்டு மூணு பூண்டு பொடி பொடியாக உரிச்சு கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன்.
ம் ம்
கொஞ்சம் கருவேப்பிலை, இது பேர் இலை எடுத்து வச்சு பிரிஞ்சி இலை, தக்காளி ரெண்டு, இங்கே வெங்காயம் ரெண்டு, கோஸ் கொஞ்சமாக எடுத்து வச்சிருக்கேன்.
ம் பிரிஞ்சி இலை. ம் ம் ம்
தேவையான பொருள் பச்சை மிளகா, வெத்த மிளகா எடுத்து வச்சிருக்கேன்.
பச்சை மிளகா, வெத்த மிளகா. இதை இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம். என் ஸ்டைலில் பார்க்க போகிறேன். இப்போ எண்ணெய் வச்சுட்டேன் விருப்ப சட்டியில்.
ம் ம்
நெக்ஸ்ட்டு வந்து கடுகு, எண்ணெய் காய்ஞ்சி வெடிக்கட்டும் பார்க்கலாம்.
கடுகு கடுகு நல்லா வெடிச்சிடுத்து.
போட்டு
அப்புறம்
உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு,
காலையில் கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா
ம்
போட்டு குடு.
ம்
நெக்ஸ்ட்டு இதெல்லாம் போட்டாச்சு.
ம் கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு செவந்துடுத்து.
நெக்ஸ்ட்டு வந்து
ம்
பூண்டு போட்டுக்கிறேன். வதக்கி
பூண்டை நல்லா பொடி பொடியாக திருட்டிருக்கா.
பூண்டு கூட
மஞ்சள் பொடி, வெங்காயம் போடல.
இரு இரு காரப்பொடி பாருமா,
ம் போடு. அவ்வளோலாம் போடாதடி, காரமாக இருக்க மட்டா போடு. ம் ஆ போதும்.
போதுமா?
ஒரு அரை ஸ்பூன் காரப்பொடி,
அப்புறம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை
வெங்காயம், உப்பு போடு.
ஓ கையில சுட்டுக்காரமா. இப்போ கரம் மசாலா பொடி கொஞ்சமா.
ம் கரம் மசாலா போதும் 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 போதும். மைல்டாக தான் இருக்கணும். ரொம்ப மசாலா வாசனை இருந்ததுன்னா நல்லா இருக்காது. சிம்மில் வச்சுனே வதக்குங்க.
இப்போ இதுக்கு தேவையான சாத்து இதுலயே நம்ம சாதம் போட்டு கலக்க போறோம்.
அதனால தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோ.
இப்போ எடுத்து பிங்க் சால்ட் தான் நான் யூஸ் பண்றேன் இப்போ ரீசெண்டா அப்படின்னு சொல்லணும்னு ஆசை.
தேவையான அளவுக்கு.
எங்க இந்த தீர்ந்துச்சு, அதனால பிங்க் சால்ட். இது நல்லா வதங்கி இது கூடயே நம்ம தக்காளி போட்டா ஒன்னாப்புல வதங்கிடும்.
ம்
சரி, பட்டையை போட மறந்துட்டேன்.
உன் நெத்தியில தான் போடணும் பட்டை.
புரியல.
உன் நெத்தியில தான் போடணும் பட்டை.
அதனால கருவேப்பிலை இப்பயே ஆட் பண்ணிக்கிறேன் நான்.
கட் பண்ணிட்டு நல்லா சுருளை வதங்கட்டும். தக்காளி நல்லா சுருளை வதங்கினாதான்.
எடுத்து கொடுப்போம்.
ம் இது நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம்.
நல்லா வதங்கட்டும்.
பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது.
இது வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான்.
லஞ்ச் பாக்ஸ்க்கும் குழந்தைங்களுக்கு பண்ணி தரலாம். டக்குன்னு காய்கறி ஒன்றும் இல்லை, பீன்ஸு கேரட்டு அதெல்லாம் இல்லை, ஆற்றுல இருக்கிற காயை வச்சு டக்குன்னு நிமிஷமாக பண்ணிடலாம்.
இதான் இருக்கு.
அவ்வளோதான். இது நல்லா வதங்கட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் கோஸ் போட்டுக்கலாம். கோஸ் வந்து நல்லா ஃபுல் பாயில் ஆக வேண்டாம், கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆமா, அது கிரன்ச்சியா இருக்கு.
அதனால இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம்
இருந்தா நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கேப்சிகம் இருந்தாலும் ஆட் பண்ணுவேன். என்கிட்ட இருக்கிற காய் சரி இன்னைக்கு வெரைட்டியா சாப்பிடணும் போ.
ம்
குழம்பு காரமெல்லாம் ஆயிடுச்சு. சரி நானே சாப்பிடுவேன்.
ஆமாம், இது வதங்கட்டும் பார்க்கலாம். பார்த்தீங்களா, நம்ம விட்ட எண்ணெய் பிரிஞ்சு எப்படி கொதிக்கிறது பார்த்தீங்களா, நல்லா கொதிக்கிறது.
இந்த ஸ்டேஜ்ல
இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ எடுத்து வச்சிருக்கிற கோஸை முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். இது கூட நீங்கள் கேரட்டு, பீன்ஸு, கொடமிளகா, காலிஃப்ளவர் எது வேணாலும் போட்டுக்கலாம்.
எது வேணா எல்லா காயும் போட்டுக்கலாம்.
இருக்கிற காயை போட்டு பண்ணலாம். இந்த காயை போட்டு நல்லா கலரிட்டு நம்ம சாதம் தனியாக வடித்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டு கலந்துட்டோம்னா நம்மளோட சூப்பரான காய் சாதம் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் ஈஸி. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு வாய்க்கு அன்னத்திரேஷன் நீங்கள் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம்.
இதுலயே இது போட்டுக்கலாம், சோம்பு அதெல்லாம் போட்டுக்கலாம்.
ம்
சரி ஓகே, நான் அந்த சேர்க்கல, ரொம்ப மசாலாவா இருக்க வேணாம் அப்படின்ட்டு நான் சோம்பு சேர்க்கல.
இது இப்போ நல்லா வதங்கி எடுத்து ஆஃப் பண்ணிடலாமா?
இல்ல சாதம் போட்டு கலக்கலாம், ஃப்ரைட் ரைஸ் மாதிரி. என்ன
ம் இப்போ நம்ம சாதம் மொத்தமாக வடித்து வச்சாச்சு.
சாதம்?
அதுலேருந்து எடுத்து கொஞ்சமாக எடுத்து நம்ம போட்டுக்கலாம்.
ஆமா.
போட்டு அதை நம்ம பரட்டி விட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். அது உள்ளே போடாத கரண்டி, வாசனை வரும்.
ம்
இந்த கரண்டியால் கலந்துக்கலாம்.
நீ கிளம்பு, கலக்க வராது. நீட்டா அப்படியே
அப்படியே ஜென்டிலாக கலக்கணும். அரிசி வந்து நம்ம பாஸ்மதி ரைஸ்லாம் வைக்கல, டெய்லி ஆற்றுக்கு சாதம் வடிக்கிற ரைஸே நல்லா உரத்துண்டு நல்லா இருக்கும்.
சரி ஃபுல்லாக கலந்துட்டு பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுது. இது மேலே கருவேப்பிலை கொத்தமல்லி எது இருந்தாலும் தூவிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே போட்டதுனால நான் எதுவும் சேர்க்கலை. நம்மளோட இது ஆமாம், சூப்பராக ரெடி ஆகிடுது.
வெங்காயத்தாள் இருந்தால் கூட போட்டுக்கலாம்.
நீங்களும் இந்த மாதிரி மறக்காமல் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.
பாய்.